கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே வங்கி கடனுக்காக வாங்கி வீட்டை ஜப்தி செய்து வங்கி ஊழியர்கள் வயதான மூதாட்டியை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நரியன் விளையைச் சேர்ந்த லீலா வங்கியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பதிமூன்று லட்சம் கடன் பெற்றிருக்கிறார். வறுமையால் கடன் கட்ட முடியவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ள மூதாட்டி வீடின்றி நிற்பதாக கூறி வாழ வழிகாட்டுமாறு அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
எனக்கு வீட்டை மீட்டு தரீங்க. நான் லோனை கட்டல. நான் ஒன்றரை மாதம் மட்டும் தின்னதும் இல்லை, குடிச்சதும் இல்லை, நான் பட்டினி கிடக்குது. எனக்கு எனக்கு வேண்டியது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பகுதியில் உள்ள நகைக்கடையின் ஷட்டரை கட்டிங் இயந்திரம் வைத்து அறுத்து நகைகளை திருட முயன்ற மர்ம நபர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீனிவாசன் என்பவரது கடையில் கொள்ளையர்கள் இரண்டு பேர் திருட முயன்ற நிலையில் அடுத்தடுத்து கதவுகள் இருந்ததால் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் உள்ள சின்ன சுருளி அருவியானது கடந்த முப்பத்தைந்து நாட்களாக வெறிச்சோடி காணப்படுகிறது. சின்ன சுருளி அருவியில் கடந்த மாதம் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தடுப்பு கம்பிகள், படிக்கட்டுகள் ஆகியவை சேதமடைந்தது. இதனால் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை. முப்பத்தைந்து நாட்களாகியும் சேதங்கள் சரி செய்யப்படாமல் இருப்பதால் சின்ன சுருளி அருவி வெறிச்சோடி காணப்படுகிறது. சேதங்களை சீக்கிரம் சரி செய்து சுற்றுலா பயணிகளை பழையபடி அனுமதிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.